தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பவள் இங்கு வாராதிடர் என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பன் அந்த வாணியை புகழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க கலைமகள் சரஸ்வதி என்றும் கலைவாணி என்றும் போற்றப்படுகிறாள். இவளே சகல கலைகளுக்கும் தாய். ஞானத்தின் உறைவிடமான இவளே சகல வித்தைகளுக்கும் அதிபதி. அதனால்தான் இவளை ஸ்ரீவித்யா என்றும் அழைக்கிறார்கள். பிரம்மனின் மனைவியாக புகழ்பெறும் சரஸ்வதி சகல சாஸ்திரங்களும் அறிந்தவள். அவளை வழிபடுவதால் கல்வியும் ஞானமும் கைகூடும். அப்படிப்பட்ட சரஸ்வதியை வழிபடுவதற்கென்று சில ஆலயங்கள் மட்டுமே தமிழகத்தில் அமைந்திருக்கிறது. அந்த ஆலயங்களில் சரஸ்வதி தேவி தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். பிரம்மனின் சாபத்தால் ஊமையாக பிறந்த கலைவாணியின் சாபம் நீங்கிய வாணியம்பாடியில் அமைந்திருக்கும் அதிதீஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சரஸ்வதி தேவி இதில் குறிப்பிடத்தகுந்தவள். அதே போல சில ஆலயங்கள் சரஸ்வதி வழிபாட்டுக்கென்றே எழுப்பப்பட்டவையாக உள்ளது. இவற்றுள் ஒட்டக்கூத்தரால் வழிபடப்பட்ட திருவாரூருக்கு அருகில் இருக்கும் கூத்தனூர் ஸ்ரீ சரஸ்வதி ஆலயம் குறிப்பிடத்தக்க ஒன்று. இதே போல சரஸ்வதி தேவிக்கு தனியாக எழுப்பப்பெற்ற ஆலயம்தான் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பிள்ளையார்பட்டிக்கும் குன்றக்குடிக்கும் இடையில் அமைந்திருக்கும் மயிலாடும் பாறையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஞான சரஸ்வதி திருக்கோவில். நியூயார்க் வல்லப விநாயகர் ஆலயம், பிட்ஸ்பர்க் வெங்கடேஸ்வரர் ஆலயம், ஐஸ்டன் மீனாட்சி ஆலயம், சென்னை ஆறுபடை முருகன் ஆலயம் போன்ற ஆலயங்களை எழுப்பியவர்தான் அமெரிக்காவில் வசிக்கும் டாக்டர் அழகப்பா செட்டியார். காரைக்குடியை கல்வி நகரமாக மாற்றியவரும் இவர்தான். இவருக்கு முருகனுக்கு ஒரு ஆலயம் அமைக்குமாறு மீனாட்சி நாடியில் உத்தரவு வந்திருக்கிறது. அந்த ஆலயம் முருகனின் ஏழாம் படை வீடாக புகழ்பெற்று விளங்கும் என்றும் நாடி கூறியிருக்கிறது. அதன்படி ஆலயம் அமைப்பதற்காக பிள்ளையார்பட்டி குன்றக்குடி சாலையில் உள்ள மயிலாடும் பாறையை தேர்ந்தெடுத்தார் டாக்டர் அழகப்பர். மயில்கள் அதிகம் வசித்ததாலும் அங்குள்ள ஒரு குன்றின் மீது மயில்கள் வந்து ஆடுவதாலும் அந்த பகுதிக்கு மயிலாடும் பாறை என்று பெயர் வந்திருக்கிறது. காரைக்குடி மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள பக்தர்கள் குன்றக்குடி வழியாக பழனி முருகன் கோவிலுக்கு காவடி எடுத்துச் செல்லும் பொழுது இந்த மயிலாடும் பாறையில் காவடி ஆடிவிட்டு ஓய்வெடுத்துவிட்டு புறப்படுவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் மண்டகப்படி விழாவில் பங்குனி உத்திரத்தன்று குன்றக்குடி ஸ்ரீ சண்முகநாத பெருமாள் இந்த குன்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அப்படிப்பட்ட பெருமை மிக்க அந்த குன்றின் எதிரே உள்ள இடத்தை வாங்கிய அழகப்பன் அவர்கள் அதற்கு விசாலாட்சி அழகப்பன் தோட்டம் என்று பெயரிட்டதுடன் அந்த இடத்திலேயே நாடியில் வந்த உத்தரவுப்படி ஜோதி சக்தி சொரூப வேல் சன்னதியை நிர்மாணித்தார்.
குறிப்பாக அறுபடை வீடுகளும் நம் உடலில் உள்ள ஆறு சக்கரங்களை குறிக்கிறதாம். திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிட்டானம், பழனி மணிபூரகம், சுவாமிமலை அநாகதம், திருத்தணி விசுத்தி, பழமுதிர்ச்சோலை ஆஞ்ஞை என்றும் ஏழாவதாக இருக்கும் சகஸ்கரத்தின் அமைவிடம்தான் இந்த மயிலாடும் பாறை என்றும் அந்த நாடியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வந்து வழிபட ஞானம் பெருகும் என்பது நாடியில் வந்திருக்கும் நல்வாக்கு. இங்கே முருகப்பெருமானின் ஆயுதமான வேல்தான் முருகனாக வழிபடப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைத்தது போக அதன் அருகிலேயே ஞான சரஸ்வதிக்கும் ஆலயம் அமைக்க வேண்டும் என்று நாடியில் உத்தரவு வந்திருக்கிறது. அங்கே ஞான சரஸ்வதி எழுந்தருளியிருக்கிறாள். ஞான சரஸ்வதி இங்கே ஞான சொரூபினியாக ஒரு கையில் ஞான கங்கையுடனும் மற்றொரு கையில் ஜப மாலையுடனும் கீழிரு கரங்களில் சுவடியும் ஞான முத்திரையும் காட்டி அருள்பாலிக்கிறாள். பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போல பேரழகுடன் விளங்குகிறாள் அன்னை. பிரம்ம சொரூபினியாக சிவ ஞானத்தை அருளும் அம்பிகையாக இங்கு விளங்குகிறாள் அன்னை சரஸ்வதி. இவளை போற்றி வணங்குவதால் கல்வி வியாபாரத்தில் தடை திக்குவாய் நீங்குதல், அறிவு மந்த நிலை மாறி பிரகாசித்தல் போன்ற பலன்கள் கிடைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஞானத்தை அள்ளித்தரும் ஞானாம்பிகையாகவும் இவள் விளங்குகிறாள். இவளை வணங்குவதன் மூலம் ஆன்மீக எண்ணங்கள் வலுப்பெறுவதுடன் நல்லுயர்வும் கிடைக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் அமைதியான சூழலில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. வெகு அருகிலேயே குன்றக்குடி சண்முகநாதன் ஆலயம், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயம் மற்றும் குபேர பகவானுடைய ஆலயம் எல்லாம் அமைந்திருக்கிறது. குன்றக்குடியில் இருந்தோ பிள்ளையார்பட்டியில் இருந்தோ ஆட்டோ மூலமே இந்த பகுதிக்கு வந்து சேரலாம். இங்கு வந்து வழிபடும் குழந்தைகளுக்கு அஷராபியாசம் செய்யப்படுவதுடன் தேன் கொண்டு நாவில் சரஸ்வதி மந்திரம் எழுதப்படுகிறது. படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போர் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி என்று இந்த கலைமகளை புகழ்ந்து பாடியிருக்கிறான் கவி சக்கரவர்த்தி கம்பன். அந்த அளவிற்கு கல் மனம் கொண்டோரையும் கலைஞனாக மாற்றும் தன்மை கொண்டவள்தான் ஞான சரஸ்வதி. ஞாபக சக்தியை பல மடங்கு அதிகப்படுத்தி நம் முன்னேற்றத்தை துரிதப்படுத்த ஞான சரஸ்வதி வழிபாடு உதவுகிறது. தேர்வு பயம் நீங்கவும், தேர்வில் அதிக மதிப்பெண் பெறவும், எதிலும் முதன்மை பெற்று விளங்கவும் ஸ்ரீ ஞான சரஸ்வதி வழிபாடு உதவும். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கும் உங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து இந்த மயிலாடும் பாறைக்கு வந்து ஸ்ரீ ஞான சரஸ்வதியை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் நீங்கள் பெற வேண்டும் என்பதே எமது விருப்பம். இந்த ஆலயம் தினசரி காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். மயிலாடும் பாறை என்பது குன்றக்குடிக்கும் பிள்ளையார்பட்டிக்கும் நடுவில்தான் அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.